அம்பாசமுத்திரம் வட்டம் அயன் சிங்கம்பட்டி கிராமம் அருள்மிகு வட்டார காத்தான் சுவாமி அருள்மிகு சங்கிலி பூதத்தார் சுவாமி திருக்கோவில் மாசி மாதம் மகா சிவராத்திரி கொடை விழாவை முன்னிட்டு கால்நாட்டு விழா சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்த கால்நாட்டு விழா மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை அன்று காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் பெருமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டு சுவாமியின் அருளை பெற்று செல்லும்படி அயன் சிங்கம்பட்டி திருக்கோவில் நிர்வாகஸ்தர்கள் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.